ஜல்லிக்கட்டு போராட்டம் முடிந்து வீடு சென்று கொண்டிருந்த ஒரு இளைஞனிடம் திருநங்கை ஒருவர் காசு கேட்டுள்ளார். அப்பொழுது அந்த இளைஞர், அக்கா என்கிட்ட 2 ரூபாய் தான் இருக்கு என்று சோகமாக கூறியுள்ளான். அப்பொழுது அந்த திருநங்கை, என்ன கண்ணு போராட்டம் போயிட்டு வரியானு என்று கேட்டுள்ளார். அதற்கு அந்த இளைஞன், ஆமா அக்கா 6 நாள் அங்கதான் இருந்தேன், இப்பொழுதுதான் விரட்டி விட்டுட்டாங்க என்று கூறியுள்ளான். உடனே அந்த திருநங்கை தன்னிடம் இருந்த 100 ரூபாயை எடுத்து அந்த இளைஞனிடம் கொடுத்து, நல்லா பிரியாணி வாங்கி சாப்பிடு கண்ணு என்று கூறியுள்ளார். அதற்கு அந்த வாலிபர், பணம் எல்லாம் வேண்டாம் அக்கா என்று மறுக்க, ஆனால் அந்த திருநங்கையோ சட்டென்று வாலிபரின் பையில் திணித்துவிட்டு சென்று விட்டார். அதில் ஒருவர் கூறியுள்ளார், நாம் எத்தனையோ முறை திருநங்கையை அசிங்கமாக திட்டியுள்ளோம், ஆனால் அவர்கள் இன்று செய்த காரியம் நமக்கெல்லாம் செருப்படி கொடுத்தாற்போல் உள்ளது என்று கூறி கண்ணை கசக்கியுள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.